உண்மையிலேயே நம்ம ஜானகி இப்படி ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அவ்வளோ பெரிய முடிவு என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் இனிமேல் என்னோட புள்ளையே கிடையாது, அவனை நான் தலை முழுகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ பெரிய வார்த்தை? ஏன்னா நம்ம கௌதம் வந்து போயினா வளர்ப்பு புள்ள, ஆனால் கார்த்திக் வந்து போயினா 10 மாதம் சுமந்து பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கோவத்தோட நம்ம ஜானகி சொல்கிறதுக்கான முக்கிய ரீசன், நம்ம கௌதமை அங்கே எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சேர்த்து தான். ஆனால் இந்த பைரவி அது தெரியாமல் கார்த்திகிட்ட போய் இந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன நடந்துச்சு, உன்னை பெத்தவளே வந்து இப்போ என்ன உன்னை வேணான்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் கார்த்திக் வந்து இப்போ என்ன இன்னும் தான் கோவப்படுவாரே தவிர கண்டிப்பாக வந்து இப்போ என்ன சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்படி நம்ம ஜானகி சொன்ன உடனே இலக்கியா இருந்துட்டு, அத்தை எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கார்த்திக்குக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவன் முட்டாள்தனமா அஞ்சலி சொல்றதை எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள்ல ஒரு நாள் அவனுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரும். அப்போ வந்து போயினா அவன் எல்லாரையுமே புரிஞ்சுப்பான். இப்படி சும்மா வந்து போயினா நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்க, கார்த்திக் என்னைக்கா இருந்தாலும் உங்களோட புள்ள தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவும் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.